மன அழுத்தத்தை நாம் பெரும்பாலும் நவீன வாழ்க்கையின் ஒரு பகுதியாகவே கருதுகிறோம், சமாளிக்க வேண்டிய ஒன்று போல. ஆனால் உண்மை என்னவென்றால், நாள்பட்ட மன அழுத்தம் உங்கள் மனதையும் உடலையும் மெதுவாக அழித்துவிடும். அது நீங்கள் தொடர்புபடுத்த முடியாத வழிகளில் வெளிப்படும். தூங்குவதில் சிரமம், கவனமில்லாமை அல்லது ஞாபக மறதி, நெஞ்சுவலி அல்லது படபடப்பு, முடி உதிர்தல், தசை இறுக்கம் மற்றும் சோர்வு, பதற்றம் மற்றும் பீதி தாக்குதல்கள், வயிறு கோளாறு, குமட்டல், அமிலத்தன்மை, ஆற்றல் அல்லது உந்துதல் இல்லாமை, நெருக்கத்திற்கான விருப்பம் குறைவது கூட. இது பலவீனம் அல்ல. போதும் என்று உங்கள் உடல் சொல்லும் வழி இது. மன அழுத்தம் உங்களை எப்படி பாதிக்கிறது? உங்கள் மனம் தொடர்ந்து சண்டை அல்லது ஓட்டம் நிலையில் இருக்கும்போது உங்கள் உடல் கார்டிசால் மற்றும் அட்ரினலின் ஹார்மோன்களால் நிரம்புகிறது. காலப்போக்கில் இது உங்கள் ஆரோக்கியத்தை சேதப்படுத்துகிறது. குணப்படுத்தவும் தடுக்கவும் வழிகள் உள்ளன. சமநிலையை மீண்டும் பெற ஆழமாக சுவாசிக்கவும், தியானம் செய்யவும் மற்றும் தினமும் உங்கள் உடலை அசைக்கவும். நல்ல தூக்கம், உண்மையான உணவு மற்றும் உங்கள் உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவது அவசியம். உங்கள் அமைதியை பாதுகாக்க வேண்டாம் என்று சொல்ல கற்றுக்கொள்ளுங்கள். இது ஒரு நிலையான திரும்புதல். ஒரு பௌத்த ஞானம் பற்று மற்றும் வெறுப்பு துன்பத்தின் மூல காரணம் என்று புத்தர் போதித்தார். நாம் கட்டுப்படுத்த முடியாததை கட்டுப்படுத்த முயற்சிக்கும் போது, இழந்ததை பற்றிக் கொள்ளும் போது அல்லது இருப்பதை எதிர்க்கும் போது மன அழுத்தம் பெருகுகிறது. எந்த எதிர்ப்பும் இல்லாமல் ஒவ்வொரு கணமும் வாழ்க்கை இருப்பதை ஏற்றுக்கொள்ள கற்றுக்கொள்ளும் போது அமைதி தொடங்குகிறது. நினைவில் கொள்ளுங்கள், நீங்கள் மன அழுத்தத்துடன் போராட வேண்டியதில்லை, அதை விடுவிக்க வேண்டும். உங்கள் சுவாசம், உங்கள் உடல், உங்கள் இப்போதைய நிலைக்கு திரும்புங்கள். அங்கிருந்துதான் குணமடைதல் தொடங்குகிறது.